அனைவருக்கும் வணக்கம் விருச்சகராசிக்காரர்களுக்கு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க கூடிய சுக்கரன் யோகத்தின் உச்சையில் போகிறான் சுக்கரன் உலகம் எல்லாமே இனி எல்லாமே சுக்கரன் வழிதான் என்று சொல்லக்கூடிய வகையில் ஏழு மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியான சுக்கரன் விருச்சகராசிக்காரர்களுக்கு சப்தமஸ்தானம் கலஸ்தரஸ்தானம் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் ஆட்சி பலம் பெற்று மிகவும் வலுவாக குருவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க இது திட்டிப்பு நன்மையும் யோக உச்சியையும் கொடுக்கக்கூடிய அளவிற்கு வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை நிச்சயமாக ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது ராசியின் அதிபதியான இந்த ஆட்சி பலம் பெற போகிறார் எனவே மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அதிரடியாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வையும் சுக்கரன் புதன் மற்றும் சூரியன் உட்பட பல கிரகநிலைகளுடைய சப்தம பார்வையும் மிக வலுவாக ஜென்ம ராசிக்கு கிடைப்பதால் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அனைத்து விதமான காரியங்களிலும் காரிய வெற்றி நிறைந்து உண்டு பொதுவாக சுக்கரனை பொறுத்த வரைக்கும் செல்வத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க சுக்கரன் மிக வலுவாக ஆட்சி பலமோ உச்சபலமோ பெற்று சஞ்சரிக்கும் போது பல்வேறு வகையில அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுப்பார் அதில் ஒரு அமைப்பில்தான் தற்போது சுக்கரன் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறாருங்க எனவே யோகத்தின் உச்சியில் போகிறான் சுக்கரன் உலகம் எல்லாமே இனி எல்லாமே சுக்ரன் வழிதான் என்று சொல்லக்கூடிய வகையில் இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதிமூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடியும் வரை வலுவாக ஆட்சி பலம் பெற்று எனவே பதிமூன்று ஆறு இரண்டாயிரத்தி நான்கு யோகத்தின் உச்சியில் சஞ்சரிக்கிறாரு பல்வேறு வகையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான யோகம் உண்டு இது மட்டுமல்லாது தனித்து இருப்பதை விட பல கிரக நிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க சுக்கரன் இது மேலும் ஒரு பல அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் சுக்கரன் தனது சொந்த ராசியான ஆட்சி பலம் பெறுகிறார் இந்த வேளையில் குருவும் அங்கு வீற்ற சுக்கரனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார் எனவே அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கிடைக்கும் பனிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மிகவும் வலுவாக ரிசபராசியில் ஆட்சி பலம் பெற்று குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க அது மட்டுமல்லாது இந்த வேளையில் வித்யா புதனுடனும் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியனுடனும் இணைந்து சஞ்சரிக்கிறார் இரண்டரை தினங்கள் உச்சம் பெற்று சுக்கரனுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க எனவே இந்த தருணத்தில் பல கிரகநிலைகளுடன் இணைந்து அற்புதமான பல மாற்றங்களை மிகவும் வலுவாக ஏற்படுத்தி கொடுப்பார் எனவே இனி எல்லாம் சுக்கரன் வழிதான் என்று சொல்லக்கூடிய வகையில் செல்வ செழிப்பும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் பல்வேறு விஷயங்கள்ல நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் வழியும் உருவாகி உள்ளது என்பதில் சந்தேகமே இல்லை அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே மனித வாழ்வுல மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறவர் நிச்சயமாக சுக்கரன் அப்படிப்பட்டவர் மிக வலுவாக ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் மிக வலுவாக இருப்பின் பல்வேறு வகையான அதிர்ஷ்டையும் யோகங்கள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கும் அதிலும் சுக்கரன் வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் செல்வ செழிப்பு சிற்றின்பம் இல்லற சுகம் ஆடம்பர வாழ்க்கை வசதி வாய்ப்பு சௌகரியமான சூழ்நிலை குடும்பத்திற்கு ஆடம்பரமாகவும் பிரம்மாண்டமாகவும் பல பொருட்களை வாங்கி மகிழ்வது புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் போன்ற அனைத்தையும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கரன் மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் விற்றாருங்க அது மட்டுமல்லாது அவ கிரிலே மனித வாழ்வு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் அதிர்ஷ்டம் கிடைக்க வேண்டும் என்றால் என்பது மற்ற கிரகங்களுடன் இணையும் போது பல்வேறு வகையான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பார் அவரது நட்பு கிரகமான சனியுடன் இணைந்தால் தொழில் உத்தியோக ரீதியான சிறப்பான வளர்ச்சி கிடைக்கும் குருவுடன் இணையும் போது பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் கைகூடும் அது மட்டுமல்லாது எந்த கையில் எடுத்தாலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும் புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கும் போது மிக கடினமான சவால் நிறைந்த காரியங்களை கூட சிறந்த அறிவாற்றலை பயன்படுத்தி தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கும் ராகு கேதுவுடன் இணைந்தாலும் கூட திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுப்பாருங்க சுக்கரன் அப்படிப்பட்டவர் சந்திரனுடன் இணையும் போது பல வகையில பொருளாதார ரீதியாக பண வரவை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது உதாரணமாக ஒரு பேருந்து ஒன்று சென்று கொண்டிருக்கிறது மலையை நோக்கி மலை பகுதியில் சென்று கொண்டிருக்கக்கூடிய வேளையில் இயற்கை சீற்றத்தின் காரணமாக இடி மின்னல் கனமழை பெய்ய ஆரம்பிக்கிறது அப்படி கனமழை பெய்யும் போது இந்த பேருந்தை இயக்குவதில் பல சிரமங்கள் ஏற்படுகிறது மட்டுமல்லாது அந்த பேருந்தில் இருப்பவர்கள் அவ்வளவுதான் இன்றோடு நம் கதி முடிந்தது என்று பலர் கோஷமிட்டு முடிந்தது என்றுதான் கடைசி தினம் என்று புலம்புகிறார்கள் ஆனால் அதில் இருந்த ஒரு சிலர் யாரும் புலம்ப வேண்டாம் நம்மளிடையே யாரோ ஒருத்தர் என்று மரணிக்க போகிறார் அவர் ஒருவர் என்பதற்காக நம் அனைவரும் இந்த பேருந்தில் சென்று கொண்டிருக்கும் போது அவருடன் சேர்ந்து மறிப்பதற்கான சூழ்நிலை உருவாகிறது எனவே அவற்றை தவிர்ப்பதற்கு நாங்கள் ஒரு திட்டத்தை தீட்டியுள்ளோம் என்று சொல்கிறார்கள் அந்த பேருந்தில் உள்ள பலர் எதிர்ப்பு தெரிவித்தாலும் என்ன திட்டம் என்றால் அந்த பேருந்தை சாலையின் ஓரத்தில் நிறுத்திவிட்டு அருகாமையில் உள்ள ஒரு பெரிய மரத்தை நோக்கி சென்று அந்த மரத்தை தொட்டுவிட்டு திரும்பவும் பேருந்தில் வந்து ஏறிக்கொண்டால் கொண்டால் அந்த மரத்தின் மீது விழுந்து சாக வேண்டிய நபர் இறந்து போவார் நாம் அனைவரும் தப்பித்துக் கொள்ளலாம் என்ற ஒரு ஆலோசனையை பலர் வழங்குகின்றனர் ஆனால் அதில் ஒருவர் உண்மையாக எதிர்க்கிறார் ஏனென்றால் நம்மில் ஒருவர் மறித்து போக வேண்டும் என்றால் அதற்கு எப்படி நாம் சம்மதிப்பது அவரையும் நாம் காப்பாற்ற வேண்டுமே அதுதான் நம்மளுடைய பொறுப்பு என்று சொல்கிறார் இருந்தாலும் பேருந்தில் உள்ள பெரும்பான்மையானவர்கள் இதுதான் சரியான வழி நாம் பலர் இறப்பதற்கு ஒருவர் செயல்படுத்த ஆரம்பிக்கின்றனர் பேருந்தில் ஒவ்வொருவராக இறங்கி சென்று அந்த மரத்தை தொடக்கூடிய இயல்பானது நடக்கிறது முதலே இறங்கி செல்லக்கூடிய நபர் பயத்தின் உச்சத்திலேயே நம்ம மேலதான் அந்த இடி விழுந்துருமா அப்படின்னு அந்த மரத்தை நோக்கி நடுக்கத்துடன் சென்று தொடுகிறார் தொட்டு பிறகு அவருக்கு பெருமூச்சு என்றால் இடிவிடவில்லை உடனடியாக அங்கிருந்து ஓடி வந்து பேருந்தில் ஏறி என்னுடைய இருக்கையில் மகிழ்ச்சியாக அமர்ந்து கொள்கிறார் நமக்கு ஒன்றும் ஆகவில்லை நாம் உயிர் பிழைத்தோம் என்றி பார்க்கிறார் இதே போன்று அடுத்தடுத்து அனைவரும் சென்று மரத்தை தொட்டு வருகின்றனர் பேருந்தில் இருந்த அனைவருமே சென்றதற்கு பிறகு கடைசியில் அந்த ஒரே ஒரு நபர் மட்டும் இருக்கிறார் நாம் அனைவரையும் காப்பாற்ற வேண்டியது நம்மளுடைய கடமை என்று சொன்ன இந்த ஒரு நபர் மட்டும் இன்னும் சென்று அந்த மரத்தை தொட்டு வரவில்லை எனவே பேருந்தில் இருந்த மக்கள் அனைவரும் தற்போது நபரை நோக்கி எங்களுடைய கோபத்தையும் வெளிப்படுத்துகின்றனர் நீ ஒருவன் தான் மறிக்கப்போகிறாய் அதற்காக எங்கள் அனைவருடைய உயிருடனும் விளையாடாதே இறங்கி சென்றுவிடு என்று சொல்கின்றனர் ஆனால் அந்த நபர் இல்லை நான் போக மாட்டேன் என்று சொன்னாலும் ஒரு வழியில்ல நீயும் போய் அந்த மரத்தை தொட்டுட்டு வா உயிரோடு இருந்தா பார்ப்போம் அப்படின்னு சொல்ல பெரிய நிபந்தனையும் ஏற்று அந்த நபர் அந்த மரத்தை நோக்கி நகர்ந்து செல்கிறார் மரத்தின் மீது கை வைத்து தன் கண்களை மூடும் போது பயங்கர இடி சத்தம் ஒன்று ஒழுகிறது இறந்து விட்டோமோ என்று கண்ணை விழித்து பார்க்கும் போது இந்த இடியானது அந்த பேருந்தின் மீது விழுந்து மின்சாரம் பாய்ந்து அந்த பேருந்தில் இருந்த அனைவருமே இறந்து போகின்றனர் அப்போதுதான் ஒரு உண்மை தெரிய வருகிறது இந்த ஒரு நபர் உயிர் பிழைப்பதற்காக அந்த பேருந்தில் இருந்த அனைவருடைய உயிரும் காப்பாற்றப்பட்டிருக்கிறது என்ற உண்மை அதுபோன்றுதான் நாம் செய்த சிறு சிறு புண்ணியங்களும் தங்களுடைய வாழ்வில் மிக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகின்றன எனவேதான் பல நன்மைகளும் நம்மளுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கிறது அது மட்டுமல்லாது கிரகநிலைகளும் இது போன்றுதான் தனித்து இருப்பதை விட கூட்டாக செயல்படும் போது பல அதிர்ஷ்டத்தை யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அதில் மிக முக்கியமானவராக பார்க்கக்கூடியவர் சுக்கரன் இப்படிப்பட்டவர் பல கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் பல அற்புதமான வளர்ச்சியையும் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்களையும் பக்க நின்று விடுகிறாருங்க சுக்கிரன் எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் புதனின் பிவாற்றலும் மிக வலுவாக கிடைக்கப் போகிறது ஏனென்றால் சுக்கிரனின் பார்வையில் நட்பு கிரகமாக புதன் சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகள் உள்ளன சமகிரகமாக குருவும் செவ்வாயும் பார்க்கப்படுகின்றனர் ஆனால் குருவின் பார்வையில் சுக்கிரன் பகை கிரகமாக இருக்கிறார் சுக்கிரனின் பார்வையில் சூரியன் சந்திரன் ஆகிய இரண்டு கிரகங்களும் பகை கிரகமாக பார்க்கப்படுகின்றனர் ஆனால் சந்திரனின் பார்வையில் சுக்ரன் சமகிரகமாக திகழ்கிறார் மட்டமது ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பார் ஜென்மத்தில் உச்சமோ அல்லது ஆட்சி பலம் பெறும் போதோ நிறைந்த நன்மை உருவாக கிடைப்பதற்கான யோகமும் கிடைக்கும் மட்டுமல்லாது சுக்கரனின் சப்தம பார்வையும் பல்வேறு வகையான வாய்ப்புகளையும் வெற்றியையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய இனிமையான சந்தர்ப்பமாக அமைவதற்கான யோகம் உண்டு சுக்கரன் மூன்று ஆறு எட்டு இடங்களில் சற்று நிதானமான பலனையும் சிற்று அதீதமான மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரை பாருங்க இந்த வேளையில் சுக்ரன் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று குரு உட்பட பல கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் நிச்சயமாக மிகவும் அபரிமிதமான வளர்ச்சியும் உச்சியில் ஆள போகிறான் சுக்ரன் உலகம் எல்லாமே இனி எல்லாமே சுக்கரன் வழிதான் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது எனவே இவற்றை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயம் மிக பெரிய அளவில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் கிட்டும் இப்படி சுக்கரனின் அமைப்பு இருக்க சப்தமஸ்தானமாக ஏழாம் இடத்தில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் விருச்சகராசிக்காரர்களுக்கு எந்தவித எதிர்பார்ப்பாக இருந்தாலும் மிக சிறப்பாக சிறிய விஷயமாக இருந்தாலும் மிக பெரிய அளவுல திட்டமிட்டாலும் அவை சிறப்பாக கைக்கு வரக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது நீங்கள் எதிர்பார்த்தபடியே குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும் குடும்ப வருமானம் உயரும் கடன் சார்ந்த தொல்லைகள் வெகுவளவில் குறையக்கூடிய யோகம் உண்டு தடைபட்ட காரியங்கள் அனைத்தையும் சிறப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகம் வலுவாக கிடைக்கிறது நற்காரியங்கள் சுப காரியங்களை இந்த தருணத்தில் சிறப்பாக திட்டமிட்டு செயல்படுத்தலாம் அவை அனைத்திலும் மிக பெரிய அளவில் பிரமாண்டமான வளர்ச்சியும் வெற்றியும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு அது மட்டுமல்லாது வீட்டிற்கு தேவையான வசதி வாய்ப்பை மேம்படுத்துவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது ஆடம்பரமான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகம் ராசிக்காரர்களுக்கு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கரன் சப்தமஸ்தானத்தில் அமர்வதால் மிக வலுவாக கிடைக்கிறது உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை அழகாகவும் நேர்த்தியாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும் குடும்பத்தில் மூத்தவர்களுடைய நலத்தில் திருப்திகரமான சூழ்நிலை கிடைப்பதற்கான யோகம் உண்டு தொழிலில் தனித்து ஈடுபட்டாலும் சரி கூட்டு முயற்சியாக ஈடுபட்டாலும் சரி விருச்சகராசிக்காரர்களுக்கு அமோகமான வளர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை சுக்கரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் ஒரு கலைத்துறை ரீதியாக புதிய வாய்ப்புகள் கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உண்டு நீங்கள் நினைத்த அனைத்து காரியங்களையும் செய்து முடித்து அவற்றின் பலனை யோகம் கூடிய யோகம் சார்ந்த பணிகளில் அதிரடியான பல மாற்றங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைந்து பெறக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது மாணவர்களின் கல்வியில் உச்சபட்ச வளர்ச்சி இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியும் மாறில் ஆட்சி பலம் பெறுகிறார் எனவே அமோகமான வளர்ச்சி விவசாயம் சார்ந்த பணிகளில் சிறப்பாக கிடைக்கப் போகிறது புதிய நிலம் வீடு வீட்டுமனை வாங்குவதற்கான யோகமும் அசையும் அசையா சொத்துக்கள் தங்களுடைய பெயரில் வாங்குவதற்கான யோகமும் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு மேலும் இந்த தருணத்தில் பெண்மணிகளுக்கு மிக வலுவான முன்னேற்றத்தை சப்தமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குரு மற்றும் சுக்கரன் ஆகிய இரு கிரகநிலைகளும் ஏற்படுத்தி கொடுக்கின்றன பெண்மணிகள் எதிர்பார்த்தபடி திருமணம் புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல நன்மைகள் மிக வலுவாகவும் சிறப்பாகவும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் உண்டு பல வகையில தடைபட்ட காரியங்கள் அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் மிகவும் சிறப்பாக பெற்று பெற்றுத்தரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் யோகத்தின் உச்சியில் இருக்கக்கூடிய சுக்கரனின் அமைப்பால் இது எல்லாமே சுக்கர வழிதான் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் மிக சிறப்பாக டம்